இப்பொழுது நாங்கள் மல்வானை விதானகுட மஸ்ஜிதுல் ஹிதாயா பள்ளிவாசலில் இருந்து இப்பொழுது நேரடியாக இணைந்து கொள்கின்றோம். குறிப்பாக இந்த பள்ளிவாசலிலே நாங்கள் இந்த மஹல்லாவில் இருக்கின்ற நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு இந்த உலர் உணவுப் பொருட்களை நாங்கள் வழங்குகின்றோம். எங்களது அனைத்து பள்ளிவாசல்கள், பொது நிறுவனங்கள், உலமாக்கள், வர்த்தக சங்கங்கள் மற்றும் ஊர் மக்களின் அன்பளிப்பாக இந்த உலர் உணவுப் பொதிகள் இந்த மஸ்ஜிதிலே இப்பொழுது மக்களுக்காக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. எனவே இந்த ஊர் மக்கள் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள்.
வாழ்கின்ற மல்வானை விதானகுட இந்த ஹிதாயா மஸ்ஜித் மஹல்லாவிலே வாழ்கின்ற மக்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களுக்காக இந்த பொருட்கள் இப்பொழுது
கூட ஹிதாயா பள்ளிவாசலுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்று சொன்னால் இந்த நள்ளிரவையும் தாண்டி மக்கள் வர முடியாத சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த பொருட்களை ஒரு அமானிதமாக இந்த பள்ளிவாசலிலே இருக்கின்ற இந்த நிர்வாகிகளிடம் நாங்கள் ஒப்படைத்துவிட்டு செல்வதற்காக இருக்கின்றோம்.
குறிப்பாக இந்த பகுதியில் வாழ்கின்ற மல்வானை விதானகுட இந்த ஹிதாயா மஸ்ஜித் மஹல்லாவிலே வாழ்கின்ற மக்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய இந்த அனர்த்தத்தினால் அவர்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்ட இந்த சூழலிலே இப்பொழுது
அவர்களுக்கான நிவாரணப் பொதிகள் எழுபத்தைந்து நிவாரணப் பொதிகள் இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மல்வானை பிரதேசத்திலே பல ஊர்கள் இருக்கிறது. இதுவும் ஒரு சிறிய ஒரு கிராமமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த விதானகுட ஹிதாயா மஸ்ஜிதிலே நாங்கள் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே நள்ளிரவையும் தாண்டி எமது அனைத்து பள்ளிவாசல்கள், பொது நிறுவனங்கள், ஜமியத்துல் உலமா, வர்த்தக சங்கங்கள் என்று அனைவரும் ஒன்றிணைந்து வழங்கிய இந்த நிவாரணப் பொதிகளை இப்பொழுது தருகின்றோம். பள்ளிவாசலுடைய தோட்டத்தினையும் இப்பொழுது நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். இது எமது மூணாம் கட்ட பணியாக அமைந்திருக்கிறது. இந்த பள்ளிவாசுடைய உலமா ஒருவரிடம் இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் அறிய போகின்றோம். மசூல் ஹிதாயா பள்ளிவாசலுடைய நிர்வாக உறுப்பினர்கள், உலமாக்கள் இணைந்து இந்த பணியினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது.
இந்த பள்ளிவாசலுடைய பேஷ் இமாம் அஷேக் ஹாரிஸ் ஃபுர்கானி அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். அவர்களிடம் சில வார்த்தைகளை நாங்கள் கேட்டறிகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த கிராமம் மல்வான விதானவோட மஸ்ஜிதுல் ஹிதாயா அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடம் எங்களுடைய களனி கங்கைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாகவும் ஒரு பள்ளி வாயிலாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பள்ளி வாயிலுக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றன. அதிலே இம்முறை ஏற்பட்ட வெள்ளத்தினால் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள், நூற்றி இருபத்தி எட்டு வீடுகள் மொத்தமாக தண்ணீரினால் பாதிப்படைந்துள்ளது. தண்ணீர் வற்றி சென்றதன் பின்னால் எங்களுடைய ஊருடைய தனவந்தர்கள் மூலமாகவும் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பள்ளிவாசல் சுத்தம் செய்யப்பட்டு வீடுகளும் மிக அருமையாக சுத்தம் செய்யப்பட்ட பின்னர் எங்களுக்காக வேண்டி சாப்பாடுடைய ஏற்பாடுகள் அந்த நேரத்தில் மிக அழகாக நடைபெற்றது. தற்பொழுது எங்களுடைய இந்த மஹல்லாவை நோக்கி மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமான விடயம், கல்முனை பிரதேசத்திலிருந்து எங்களுடைய மஹல்லாவாசிகளுக்காக வேண்டி உதவிக்காக வேண்டி மிகவும் ஒரு பெரிய ஒரு தொகையுடன் இன்று இவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதுவே இன்றைய தினத்தின் இந்த வெள்ளத்தின் முதல் பெரிய உதவியாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதற்கு முன்னால் உதவிய உதவிகளை விட இம்முறை இதுதான் முதல் தடவையான ஒரு பெரிய உதவியாக எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நாங்கள் உண்மையிலே வருத்தப்பட்டோம், கவலைப்பட்டோம். இம்முறை எங்களுடைய மஹல்லாவாசிகளுக்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு, நீரினால் மூழ்கியவர்களுக்கு எந்தவித உதவியும் பெரிதாக கிடைக்கவில்லை. அதுதான் உண்மை. மாஷா அல்லாஹ் இன்று இரவு உங்களுடைய வருகையும் உங்களுடைய இந்த சனத்தொகையும் இந்த உதவிகளையும் பார்த்து மனதால் சந்தோஷம் அடைகிறோம். எங்களுடைய நிர்வாகம் சார்பாகவும் பேஷிமாமாகிய என் சார்பாகவும் மஹல்லாவாசிகள் சார்பாகவும் உங்களுக்காக வேண்டி நாங்கள் நன்றிகள் கூறவும் துவாக்கள் செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஜஸாக்குமுல்லா ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் பரக்கத் செய்ய வேண்டும். உங்களுடைய தொழில் துறவுகளில், வியாபாரங்களில், உங்களுடைய குடும்பங்களில், உங்களுடைய ஆயுளில் அல்லாஹ் எல்லா விதமான பரக்கத்துகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தனையுடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விதானகுட ஹிதாயா பள்ளிவாசலுடைய பேஷ் இமாம் அவர்கள் சில வார்த்தைகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். இப்பொழுது நாங்கள் இந்த பள்ளிவாசலுடைய தலைவர் அவர்களிடம் சில வார்த்தைகளை நாங்கள் கேட்டு பார்க்கலாம்.
ஹிதாயா பள்ளிவாசலுடைய நிர்வாக தலைவர் சகோதரர் அஜ்மல் அவர்களிடம் சில வார்த்தைகளை நாங்கள் இந்த நிவாரண பணி தொடர்பாகவும் இந்த மக்கள் தொடர்பாகவும் கேட்டு பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களோட மஹல்லா மல்வானையில் மெயினாக டவுனை கவர் பண்ணியிருக்கக்கூடிய மஹல்லா, மல்வான டவுனில் பிரதிபலிக்க இருக்கக்கூடிய மஹல்லா. இதில் கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அதில் வெள்ளப்பெருக்கு பொதுவாக மல்வானை பழக்கப்பட்டது தான். ஆனாலும் இந்த முறை வந்த வெள்ளம் எங்களோட வாழ்க்கையில், நாங்கள் நாற்பத்தஞ்சு வயசாகுது, வாழ்க்கையில் முதல் தடவையாக அனுபவ அனு அனுபவ ரீதியாக கண்ட வெள்ளம். ஏன்னா இந்த பள்ளிக்குள்ளே சின்ன சின்ன வெள்ளம் வந்தால் தண்ணி வராது. இது எங்களோட லைஃப் டைமில் முதலாவது பள் பள்ளிக்குள்ளே நாலு இல்லாட்டி அஞ்சு அடிக்கு மேலே தண்ணி வந்துக்குது. அப்போ இது போல் மல்வான டவுனில் அநேகமான கடைகள் கூரை மட்டும் தான் தாழப்பட்ட ஒரு நிலைமையில் மல்வான இருக்குது. ஆக இது ஒரு அனுபவம் என்று சொல்கிறதா இல்லாட்டி அந்த லெவலுக்கு சோதிக்கப்பட்ட ஒரு காலம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த நிலைமையில் இந்த பள்ளிவாசல் பள்ளிவாசல் அதில் பள்ளிவாசல் நிர்வாகம் முழு கிட்டத்தட்ட இருநூறு இருநூற்றம்பது குடும்பங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாட்களாக சாப்பாடு வழங்கினோம். அதுக்கு நபவியா ஆர்கனைசேஷன் அவங்க சாப்பாட்டுக்கான ஏற்பாடுகளை செஞ்சாலும் மற்ற மற்ற அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளிக்கு சொந்தமான ரெண்டு தோணிகள் படகுகள் இருக்குது. அதை வச்சு நாங்கள் ஒவ்வொரு நாளும் சப்ளை பண்ணுறோம், அவங்களுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம். எதிர்காலத்துலேயும் அவங்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறதுக்கு நாங்கள் ஏற்பா முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கல்முனையிலேருந்து எங்களுக்கு உதவி வந்திருக்கிறாங்க, மிச்சம் தூரத்துலேருந்து கஷ்டத்தோடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லா எல்லாருக்கும். அல்லாஹ் இதுக்கு கொடுத்த எல்லாருடையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி மேலும் மேலும் அவனுக்கு அபிவிருத்தி கொடுப்பானா அல்லாஹ் ராமேஷ்.
உங்களோட இந்த மஹல்லாவில் தனி முஸ்லீம் ஆட்கள் மட்டுமா இருக்குது, இல்லை வேறு மாற்று
எங்களோட மஹல்லால நான் முஸ்லீம் மீக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு போர்டர் முன்னால் உள்ள போர்டரில் ஒரு பத்து குடும்பம் மட்டும் நான் முஸ்லீம் மீக்கிறாங்க. நாங்கள் அவங்களையும் சேர்த்து தான் பார்க்குறோம். ஓ நான் முஸ்லீம்ஸும் சேர்த்து தான் எங்களோட லிஸ்ட்டில் எல்லாத்துலேயும் அவங்க வருது. தாண்ட வீட்டோட லிஸ்ட்டில் எல்லாத்துலேயும் அவங்க வருது.
இந்த நல்ல சந்தர்ப்பத்தை இந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாக தலைவராக இருக்கின்ற சகோதரர் அவர்கள் சில வார்த்தைகள் எங்களுக்கு பகிர்ந்தார்கள். எனவே நாங்கள் இப்பொழுது நூற்றி ஐம்பது பொதிகளை இப்பொழுது இந்த பள்ளிவாசலுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். காலை வேளையிலே அவர்கள் இதனை மக்களுக்காக பகிர்ந்தளிக்க இருக்கின்றார்கள். எனவே இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த இடத்திலிருந்து இப்பொழுதைக்கு நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளப் போகின்றோம்.
இப்பொழுது எங்களது கல்முனை மொஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் கடற்கரை பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபையினுடைய செயலாளர் சகோதரர் முஃபாரிஸ் ஹனிஃபா அவர்கள் சில வார்த்தைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமாம், இப்போது நாங்கள் மல்வான பகுதியிலே விதானகுட மஸ்ஜிதுல் ஹிதாயா அந்த மஹல்லாவிலிருந்து எங்களுடைய மூன்றாம் கட்ட அந்த நிவாரண விநியோக அந்த பணியில் மூன்றாம் கட்டத்தில் நாங்கள் இப்போ இருந்து கொண்டிருக்கிறோம். நேரம் நள்ளிரவை தாண்டியும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் கொண்டு வந்த பணியன்றையோட முடிக்கணும் என்ற அடிப்படையில் இப்போ நாங்கள் மூன்றாம் கட்டத்தை விதானகுடங்கிற அந்த ஒரு பிரதேசத்தில் இப்போ நாங்கள் அந்த பொருட்களை விநியோக விநியோகிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் விதானகுட அதே மாதிரி காந்திவெளி அப்படியான ரெண்டு பிரதேசங்கள் அந்த மல்வான பஜாரோட ஒட்டியதாக அந்த ரெண்டு பள்ளிவாசல்களையும் விநியோகிக்கக்கூடிய எங்களுடைய இன்றைய அந்த நிவாரண விநியோகத்தில் கடைசி கட்டம், இறுதி கட்டம், அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. நள்ளிரவை தாண்டியும் எங்களுடைய கூட வந்த இளைஞர்கள், வாலிபர்கள், அதே மாதிரி வயதாக நல்ல முதியவர்களாக இருக்கிறவர்களும் கூட வந்த வேலையை முடிக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் நாங்கள் இறுதி கட்டத்தோடு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இதோட நாங்கள் கொண்டு வந்த இந்த பொருட்களை இறுதி கட்டத்தில் நாங்கள் நெருங்கியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் திட்டமிட்டபடி இன்றைக்கு அந்த உரிய பாதிக்கப்பட்ட அந்த மூன்று பிரதேசங்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வல்ல இறைவன் எங்கள் எல்லாருடைய முயற்சிகளையும் ஏற்று அருள் பாலிப்பானாக,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய கல்மை கல்மையிலிருந்து இன்று வந்த நிவாரண நிவாரண பணி இன்ஷா அல்லாஹ் இத்தோடு நிறைவுக்கு வரக்கூடிய தருவாயை அடைந்திருக்கிறது. கடைசியாக விதானகொட மல்வான அந்த தக்கியா மஸ்ஜித், அதே போல காந்திவல மஸ்ஜித், இரண்டு மஸ்ஜிதுக்குமான நிவாரண பொதிகளை.
ஏற்று அருள் பாலிப்பானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய கல்மை கல்மையிலிருந்து இன்று வந்த நிவாரண நிவாரண பணி இன்ஷா அல்லாஹ் இத்தோடு நிறைவுக்கு வரக்கூடிய தருவாயை அடைந்திருக்கிறது. கடைசியாக விதானகொட மல்வான அந்த தக்கியா மஸ்ஜித், அதே போல காந்திவல மஸ்ஜித், இரண்டு மஸ்ஜிதுக்குமான நிவாரண பொதிகளை இரவு பன்னிரெண்டு மணியையும் தாண்டி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகங்கள் இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இதற்காக வேண்டி உலமாக்களும் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், பள்ளியுடைய நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், வாலிபர்கள் நள்ளிரவாகியும் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்து, அதே போல எங்களோடு வந்திருக்கக்கூடிய அந்த வாலிபர்கள் அவர்களும் இந்த இடத்திலே முழு மூச்சாக நின்று இந்த இறுதி வரைக்கும் இந்த செயற்பாடுகளை செய்து இதனை முடித்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா எல்லோருடைய பணிகளையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். இதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, யார் யாரெல்லாம் இதற்கு முன்னின்றார்களோ அனைவரையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். இதற்காக வேண்டி இந்த மஹல்லா, அந்த மஹல்லா வாசிகளும் இதற்காக வேண்டி தயார் நிலையில் இருந்தார்கள். அவர்களும் நள்ளிரவாக இருந்தாலும் அவர்களும் இதற்காக வேண்டி நிர்வாகிகள் இந்த இடத்தை முன்வந்து இதற்காக வேண்டி செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிர்வாகிகளையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. இந்த அமானிதங்கள் சரியான முறையில் பங்கிட்டு இதனை முடிப்பதற்கும் அல்லாஹு தாலா அவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நள்ளிரவு தாண்டியும் கல்முனை மக்களால் வழங்கப்பட்ட அமானிதத்தை கடைசி மூணாவது கட்டமாக கல்முனையிலிருந்து அனுப்பப்பட்ட எங்கள் குழுவினால் மஸ்ஜிதுல் ஹிதாயா பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்கு ஒப்படைக்கப்படக்கூடிய காட்சியை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பள்ளி தலைவர் அவங்க சொன்னாங்க, அஜ்மல் ஆஜியார் அஜ்மல் ஆஜியார் அஜ்மல் ஆஜியார் சொன்னாங்க, இந்த முறை அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறிலும் அவங்களுக்கு வெள்ளம் வந்துச்சு. ஆனால் இந்த முறை வந்த வெள்ளத்தை வாழ்க்கையிலேயே அவங்க கண்டில்லை என்ற ஒரு விஷயத்தை அவங்க அந்த ஹாஜியார் அவங்க சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அப்படியான வந்த நேரத்தில் கல்முனை மக்களால் கொடுக்கப்பட்ட அந்த அமானிதத்தை கொண்டு கொடுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கு வழங்கும் வழங்கக்கூடிய நேரத்தில் அந்த மக்களுடைய கண்ணீர்கள் கவலைகள் துடைக்க கவலைகளை போக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று வருமே, அந்த சந்தோஷம்தான் இந்த கபூலியத்துக்குரிய நம்ம கொடுத்த கல்முனை மக்களால் கொடுக்கப்பட்ட கபூலியத்துக்குரிய அடையாளமாகும். ஆகையினால் அன்பு சகோதரர்களே, கடைசி கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த கடைசி கட்டத்தில் பலர்களுக்கு நன்றி கூற, இந்த பிரயாணத்தில் பலர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் ஒன்றுதான் நேற்று எங்களுக்கு ரெண்டு வாகனத்தில் வந்தோம். அந்த ரெண்டு வாகனத்தில் வந்த நபர்கள் முகமதியா ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைவர், அதே வாலிபர்கள், மீன் சங்கத்தின் மீன் மீனவ சங்கத்தின் உறுப்பினர்கள், அந்த கதிரையை கொடுங்க, இங்கே ஆஜர் கதிரையை கொடுங்க, மீனவ சங்கத்தின் உறுப்பினர்கள், அதே போல முகமதியா பள்ளிவாசலுடைய உறுப்பினர்கள், அதே போல ஹனிஃபா மேனேஜர் முஃபாரிஸ், அதே போல உலமாக்கள் வந்திருந்தாங்க, அஜிவத் வந்திருந்தாங்க. அப்படியானவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல அதே போல எங்களுக்கு லொரி தந்து உதவிய எங்களுடைய நண்பருமான ஆலிமான ஆசிப் மௌலை அவங்க தான் மாஷா அல்லாண்டு லொரியை எந்த ஒரு செலவும் இல்லாமல் எங்களுக்கு தந்தாங்க. லொரிதார அல்ல விஷயம், லொரியையும் தந்து அதுக்குரிய டிரைவரையும் தந்தாங்க. அந்த டிரைவரும் அல்லாவை பயந்த, அல்லாவின் அச்சம் கொண்ட ஒரு டிரைவர். மாஷா அல்லாஹ் அவரும் பொறுமையோட என பிரயாணம்ங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஃபர் கிதாத்து மினல் அதாப், பிரயாணம்ங்கிறது அதாபுகளிலிருந்து ஒரு அதாப் ஒன்று தான் பிரயாணம். பல கஷ்டங்களும் பல பிரச்சனைகளும் பல நோவுகளும் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த நேரத்தில் எல்லா வந்த எல்லோரும் கடும் டயட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். அதனால் அந்த லொரியில் வந்த அந்த அந்த டிரைவருக்கும் ஆசிப் நானா ஆசிப் நானா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் முஜீப் நானா, அதே போல் அந்த இதில் வந்த நம்முடைய ஊரை சேர்ந்த அந்த ரெண்டு பேரும் ஹனீஃபா காக்கா, அதே போல் ரொஷான் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நாங்கள் மூணு கட்டமாக மூணு நிவாரணங்கள் கொடுத்தோம். வெள்ளம்பிட்டியில், இரண்டாவது வந்து மல்வான லட்ச லட்சபான ஜும்மா பள்ளிவாசல், மூணாவது மஸ்ஜிதுல் ஹிதாயா லட்சபான. அந்த மூணு பள்ளி நிர்வாகிகளும் எங்களோட அன்பாக பாசமாக எங்களுக்கு சாப்பாடுகளை தந்து எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் ஜஸாக்குமுல்லா ஹைரான்னு சொல்லிக் கொள்கிறோம். எல்லாம் அல்லாஹ் இந்த இந்த சதக்காக்களை எந்த நோக்கத்தில் அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிப்பதற்காக வேண்டிய சதக்கா துத்ஃபியுல் கலப ரப்பி, அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு அமல் தான் சதக்கா. அந்த சதக்காவை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கல்முனை மக்களாகிய நீங்கள் அனுப்பி வைத்தீர்கள். ஒவ்வொருவரும் ஒரு ஹாஜத்தில் ஒவ்வொரு தேவைக்கு ஒரு நீயத்தில் அனுப்பப்பட்டிருக்கும். அல்லாஹ் தாலா என்ன நீயத்தில் நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோ அந்த நீயத்தை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும், அதை பிரார்த்திக்கிறோம். அதே போல நீங்கள் எங்களுக்கு முதலாம் கட்டமாக அமானிதமாக எங்களுக்கு தரப்பட்ட பொருளை நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் மனசாட்சி ஒரு பதிலொன்று சொல்லும், வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரிந்திருக்கும். மனசாட்சி எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. எங்களுக்கு பல டயட்டில் பல கஷ்டத்தில் எல்லா மா எல்லா வாலிபர்களும் கால் நோவுலையும் கை நோவுலையும் இடுப்பு நோவுலையும் இருந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில், ஆனால் ஒன்று மட்டும் எங்களை சந்தோஷமாக இருக்கிறது, எங்களை மனசு சந்தோஷமாக இருக்கிறது.
எங்களோட மனசு நிம்மதியாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் கொடுத்த யாருக்கு நாங்கள் அந்த கல்முனை மக்களால் கொடுக்கப்படும் நிவாரணம் சரியானவர்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லும் போது எங்களோட மனசு சரியாக இருக்கிறது என்ற ஒரு விடயத்தையும் இந்த இடத்தில் சொல்லி எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய முயற்சியையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அந்த தகவலை தந்த கல்முனை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தலைவர் அஷேக் ஏ எல் எம் முர்ஷித் முஃப்தி சாதி நஜீம் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இப்பொழுது எமது
அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நாங்கள் இதில் வந்து இந்த நிவாரண பொதி பன்னெண்டு மணி நள்ளிரவையும் தாண்டி இருக்கிறது.
இப்போது உத்தியோகபூர்வமாக இந்த பொதி பள்ளிவாசலுடைய தலைவர் அவர்களிடம் எமது உலமாக்கள், எமது பள்ளிவாசல் நிர்வாகிகள், அனைத்து அமைப்புகள், வர்த்தக சங்கங்கள் இணைந்து இப்பொழுது வழங்குகின்ற காட்சியினை இப்பொழுது நாங்கள் தருகின்றோம். எமது கல்முனை மக்கள் வழங்கிய இந்த அமானிதத்தினை நாங்கள் இப்பொழுது கையளிக்கின்ற காட்சியினை இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். எனவே எமது மூன்றாம் கட்ட நிகழ்வுகள் இப்பொழுது விதானகுட மஸ்ஜிதுல் ஹிதாயா பள்ளிவாசலிலிருந்து நேரடியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய நிர்வாகிகள், இந்த மஹல்லவாசிகள் அனைவருக்கும் நாங்கள் ஒட்டுமொத்தமான நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். இன்றைய தினத்திலே மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பொதிகள் மொத்தமாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது எமது ஊர் மக்கள் தந்த அன்பளிப்பாக. முதலாம் கட்டத்திலே நாங்கள் கொழும்பு மாவட்டம் வெல்லம்பிட்டி மெகட கொலனாவிலே எண்ணூற்றி ஐம்பது பொதிகளையும், மல்வானை பகுதியிலே நாங்கள் மொத்தமாக அறுநூற்றி ஐம்பது பொதிகளையும் வழங்கியிருக்கின்றோம். அறுநூறு பொதிகளையும் வழங்கியிருக்கின்றோம். மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பொதிகள் இப்பொழுது மொத்தமாக வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இதனோடு இணைந்திருந்த உலமாக்கள், எமது ஊர்வாசிகள், கல்முனை சேர்ந்த வர்த்தக சங்கங்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒட்டுமொத்தமான நன்றிகளை சொல்லிக்கொண்டு நேரலிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.